வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அது தெற்கோடு கூடிய மாற்றமாகவும் வடக்கு மக்கள் அந்த மாற்றத்திலே சம்பந்தப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் வடக்கிலே பிரதானமாக ஆட்சி செலுத்த வேண்டிய அல்லது பிரத பிரதானமாக அரசியல் செய்ய வேண்டிய கட்சிகள் இன்று சிதறி போயிருப்பதும், ஒரு சிறிய கட்சிக்குள்ளே பல குழப்பங்கள் தொடர்கதையாக இருப்பதும், அந்த கட்சிக்குள்ளே மாறி மாறி வழக்குகள் பதியப்படுவதுமாக சில செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மையமாக இருந்திருக்கக்கூடிய அந்த கட்சி ஒரு தனிப்பட்ட கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியின் செல்வாக்கு மக்கள் மத்தியிலே கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. காரணம், அது ஒரு மைய கட்சியாக இருந்திருக்கிறது. அந்த கட்சி சார்ந்த விடயங்களை இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். மேலும் வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவது அந்த கட்சியில் தொடர்கதையாக இருக்கிறது. அதே நேரத்தில் எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய நாடான இந்தியாவோடு உடன்படிக்கை ஒன்று செய்யப்படுவதானது நல்லதென பல நிபுணர்களும் சொல்லப்படக்கூடிய நேரத்திலே இந்த எட்கா உடன்படிக்கை தொடர்பாக வழமை போலவே இன முரண்பாட்டு கருத்துக்களை வழங்கக்கூடிய விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, சரத் வீரசேகர ஆகியோர் அதனை எதிர்த்து சில பதிவுகளை மேற்கொண்டதை பார்க்க முடிகிறது. தேச பற்றாளர்களை இணைத்து கொண்டு அரசுக்கு எதிராக போராடுவோம் என பொருளாதார கொலையாளிகள் அல்லது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை அழித்தவர்களுடைய நண்பர்கள் இவ்வாறு தேசப்பற்றுடையவர்களோடு இணைந்து அரசுக்கு எதிராக போராடுவோம் என சொல்லப்படக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இலங்கையில் இன்னமும் அகதி வாழ்க்கை முடியாத நிலையிலே இலங்கைக்கு அகதிகளாக வந்திருக்கிறார்கள் மியன்மாரிலிருந்து. அந்த விடயம் தொடர்பான செய்திகளையும் பார்க்க முடியும். இன்னமும் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருந்தாலும் அகதி வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத நிலைமையிலேயே இன்னமும் இலங்கை இருக்கிறது. இலங்கையிலிருந்து அகதிகளாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இன்னமும் இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த அகதிகளுடைய மனநிலை இலங்கை மக்களுக்கு தெரியும். எனவே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய வேண்டிய விடயங்களும் இளைஞர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே புதிய அரசியலமைப்பு உடன் உருவாக்கப்பட வேண்டும் என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முக்கிய விடயங்களாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே அர்ஜுன மகேந்திரனை உடனடியாக கைது செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடியவர்களிடமிருந்து துப்பாக்கிகளை உடனடியாக மீளப்பெறுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல முக்கிய விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். அவற்றை விரிவாகவும் பார்க்க முடியும். எனவே முதலிலே உதயன் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது புதிய அரசமைப்பு உடன் அவசியம், பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்தி இருக்கிறார். இது உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா முன்னெடுத்த புரட்சிகர அமை அரசமைப்பு நிறைவேற்றாமல் போனது நாட்டினுடைய துரதிர்ஷ்டம். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவானது நாட்டின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கும் வகையில் புதிய அரசமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயங்களை செய்ய வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி அவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். இளைஞர்களுடைய இணைய பாவனை அறுபத்தொன்று தசம் நான்கு எட்டாக பதிவாகி இருக்கிறது. அந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இதுவும் ஒரு அதிகரி அதிகரித்த இணைய பாவனையாகவே இருக்கிறது. எலிக்காய்ச்சலால் நூற்றி இருபத்தோரு பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை நூற்றி இருபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினங்களிலும் பருத்தித்துறை மற்றும் சாவகச்சேரி பகுதிகளிலே கால்நடைகளுக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறித்த வைரஸ் எதன் காரணங்களால் பரவுகிறது என்கின்ற விடயங்களும் தீவிரமாக ஆராயப்படுகிறது. ரோஹிங்கியா அகதிகளுடன் கரையொதுங்கியது படகு. முள்ளிவாய்க்காலில் நேற்று பரபரப்பு. மியன்மாரைச் சேர்ந்த நூற்று மூன்று அகதிகளோடு முள்ளிவாய்க்காலிலே நேற்று படகொன்று கரையொதுங்கியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மருத்துவர்களின் ஓய்வு வயது அறுபத்து மூன்று என சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவர்களின் ஓய்வு வயதிலை அறுபத்து மூன்றாக உயர்த்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. குறித்த செய்தியும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாச அவர் தன்னுடைய ஆவணங்களை சமர்ப்பித்திருப்பதாக பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். குறிப்பாக பல விடயங்களை அவர் பேசியும் இருக்கிறார். அது குறித்து நாங்கள் கடந்த நாட்களிலே பேசியிருக்கிறோம். அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அடுத்த தினம் நாங்கள் இங்கே பத்திரிகை செய்திகளிலே அதனை விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் இதுவரை அந்த சான்றிதழ் கையளிக்கப்படவில்லை என்கின்ற விடயங்களும் அந்த சான்றிதழ்களை மிகவும் அலசி ஆராய்வது அவசியம் எனவும் அமைச்சர் நலிந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதாவது அவர் பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார், ஆவணங்களை கையில் வைத்திருந்தால், ஆனால் ஹன்சாட் அலுவலகத்திலே அதனை ஒப்படைக்கவில்லை. நாங்கள் அதனை தேடி பார்த்தபோது அது அங்கு இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தலைவர், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் அதனை ஒப்படைத்து விட்டார் பாராளுமன்றத்திலே என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே எது உண்மை என்பது நாங்கள் நாளை நாளை மறுதினங்களிலே பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரதானியை பதவி நீக்க வேண்டுமாம் என தலைப்பிடப்பட்டதாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு பிரதானி உடன் பதவி நீக்கப்பட வேண்டும் என பீத்ருஹெல உரிமையத்துடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகமன்பில வலியுறுத்தியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடந்த நாளங்கள் காலங்களிலே மிகவும் பிரபலமாக அவர் ஒரு விடயங்களை வெளிக்கொணரப் போகிறேன் என தெரிவித்திருந்தார். ஆனால் அது சப்பு கட்டு கட்டப்பட்டதாகவே சொல்லப்படுகிறது. காரணம், அவர் உண்மையான விடயங்களை வெளிப்படுத்தவில்லை என்கின்ற விடயங்கள் பின்னர் பேசப்பட்டிருக்கிறது. எனவே அவர் அதன் பின்னர் மக்கள் மத்தியிலே அமைதி பெற்றிருந்தார். இப்பொழுது மீண்டும் சில விடயங்களை பேச ஆரம்பிக்கிறார். அரசியல் பழிவாங்கலிலே ஈடுபடுகிறது அனுர அரசு பெரமுன கண்டுபிடிப்பு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல் பழிவாங்கல் அல்ல, இது பொருளாதார ரீதியிலான விடயங்கள் என்கின்ற விடயங்களே இப்பொழுது அரசு தெரிவிக்கிற விடயங்களாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் யாப்பு விதிகளை மீறும் வகையிலே தமிழரசு மத்திய குழுவின் செயற்பாட்டை தடை செய்யுமாறு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள் கனடிய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்ற செய்திகள். அதிலே இருக்கக்கூடிய விடயம் முச்சந்தி முரளியினுடைய பகுதி. அதிலே அவர் தெரிவித்திருக்கிறார், இவங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பினது இந்த பட்டங்களை செக் பண்ணவோ என கேட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாராளுமன்றத்தை சுத்தம் செய்கிறோம் என இப்பொழுது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசு பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தது. அங்கே பல விடயங்கள் செய்யப்படுகின்றன. அதில் இது ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விடயங்களிலே கவனம் செலுத்துவதற்கு மாறாக பல விடயங்கள் இன்னமும் இருக்கிறது கவனம் செலுத்த வேண்டி. அந்த விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்துவது நல்லது என அரசியல் அவதானிகள் இப்பொழுது தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் அனுரகுமார இரட்டை வேடம் என தலைப்பிடப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதனை தெரிவித்திருக்கக்கூடியவரும் பொருளாதார ரீதியிலே இலங்கையை பாதிக்க செய்தவர்களுடைய நண்பராக இருக்கிறார். எனவே அந்த செய்தியையும் நாங்கள் கடந்து சென்று விடலாம். அதே நேரத்திலே அஸ்வெசும இலகு வழிமுறை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அஸ்வெசும உதவித்தொகையை இலகுவாக்க பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே மனித உரிமை மீறல்கள் குவியும் முறைப்பாடுகள் என்கின்ற தலைப்போடு இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்திலே நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் குவிந்து வருவதாகவும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே சுமார் அறுநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கோட்டபாய ஆட்சியிலே மருத்துவ மோசடி விசாரணைகள் ஆரம்பம் என்கின்ற தலைப்போடு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சி காலத்திலே மருத்துவத்துறையில் இடம்பெற்ற மோசடி குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சமகால அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. எலிக்காய்ச்சல் விலங்குகளுக்கு பரவும் என்கின்ற விடயம் வடக்கு கால்நடை சுகாதார திணைக்களத்தினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இனவாதம் தூண்டுகிறார் கஜேந்திரகுமார் சீலரத்ன தேரர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. எனவே சில கருத்துக்கள் இனவாதத்தை தூண்டுவதாக அவர்களுக்கு தோன்றியிருக்கிறது. அதே நேரத்திலே உப்பு இறக்குமதிக்கு அரசு அனுமதி வழங்கி இருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. ஞானசார தேரருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், குறிப்பாக மத அவமதிப்பு தொடர்பிலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலே பிரதானமாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கலகொட அத்தே ஞானசார தேரர் நேற்று வழக்குக்கு முன்னிலையாகாத காரணத்தால் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நிமோனியா காய்ச்சல் காரணமாகவும் ஒருவர் பலியாகி இருக்கக்கூடிய செய்தி பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஆரோக்கியம் தொடர்பாக பல அனைவருமே கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் விவரங்களை வெளியிடக் கோரும் ரிஷாட் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னர் அந்த விடயங்களுக்கு அந்த நேரங்களிலே அந்த அரசிலே இருக்கக்கூடியவர்களே மக்கள் இன்னமும் இனம் கண்டு அதனை ஞாபகத்திலும் வைத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அது கொரோனா பெருந்தொற்று காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுடைய பெயர் விவரங்களை சுகாதார அமைச்சிலே வெளியிட வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கோரிக்கையாக வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. யாழிலே மூன்று இடங்களிலே வளித்த தரத்தினுடைய கண்காணிப்பு இடம்பெறக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், காற்றினுடைய தரம் யாழ் நகரப்பகுதிகளிலே அதிகளவாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே உதயன் பத்திரிகையை கடந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது முள்ளிவாய்க்கால் கடற்கரையிலே நூற்று மூன்று மியன்மார் அகதிகளுடன் கரை ஒதுங்கிய கப்பல் என குறிப்பிடப்பட்டதான செய்தி அங்கே அமைய பெற்றிருக்கிறது. அதிலே சிறுவர்களும் உள்ளடங்கி இருக்கிறார்கள். எனவே இந்த அகதி வாழ்க்கையினுடைய வடு வேதனை எங்களுக்கு நன்கு தெரியும். எனவே அவை குறித்து நாங்கள் அதிகம் விமர்சிக்க முடியாது, அவர்களுக்குரிய விடயங்களை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்திலே பத்திரிகை தர்மத்தின் உயிர் காத்து வாழ்வளித்த வலம்புரி வரலாற்று வெற்றி கண்டிருப்பதாக கம்பவாரிதி இ ஜெயராஜ் புகழாரம் சூட்டியிருக்கிறார். எனவே அது தொடர்பான செய்தி வலம்புரி பத்திரிகை தொடர்பான ஒரு விடயமாக அமைய பெற்றிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் அகவை இருபத்தைந்தாக பதிவாகி இருக்கிறது. அதற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையிலேயே அவருடைய கருத்து அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. நாட்டிலே மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் நேற்று எரிபொருள் தட்டுப்பாடு நிலவியதாக பத்திரிகைகளிலே செய்தி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் வடக்கே பொறுத்தவரையிலே அவ்வாறான ஒரு நிலைப்பாடு அவதானிக்கப்படவில்லை. தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானங்களை தடை செய்ய யாழ் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் ranilwickramasinge தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. நாட்டுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு நோர்வே தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை வைத்திருக்கிறார். அதன் அவர் சந்தித்த போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனாவிலே ஒருவர் அட்டகாசம் புரிந்திருக்கிறார். போதையிலே அவர் அட்டகாசம் புரிந்திருக்கிறார். காவலாளி ஒருவருடைய கையையும் அவர் கடித்திருக்கிறார். அவ்வாறு அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே புதிய அரசு அமைப்பை அனுர நிறைவேற்ற வேண்டும், கரு ஜெயசூரிய நம்பிக்கை என்கின்ற விடயங்கள் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. வலம்புரியின் உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்த்து விடலாம். முக்கிய செய்திகளிலே மின்சாரம் தாக்கி இடம்பெறக்கூடிய உயிரிழப்புகள் தொடர்பாக செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே பட்டாசுகளை பயன்படுத்தும் போது சிறுவர்களை அவதானமாக இருக்குமாறு சிறுவர்கள் தொடர்பாக எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலங்களிலே சிறார்கள் பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிப்பொருட்களை பயன்படுத்தும் போது பெற்றோர் பெற்றோர் அவதானமாக இருக்குமாறும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காலை உணவுக்காக ஒதுக்கீடு அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது முன்பள்ளி மாணவர்களுடைய காலை ஒதுக்கீடு, உணவினுடைய ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடியது வரவேற்கத்தக்க விடயம். உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி என்கின்ற விடயங்கள். அதே நேரத்திலே வைத்தியர்களுடைய ஓய்வு வயதில்லை அறுபத்தி மூன்றாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகள் அனைத்திலுமே பார்க்கக்கூடிய செய்திகளாகவே அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே பல வாழ்த்து செய்திகளை பார்க்க முடிகிறது. அதே போல சுற்றுலா படகு மீது மோதிய கடற்படை படகு பதிமூன்று பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். நூற்று மூன்று பேர் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். மும்பையில் சோகம் என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மும்பை கடற்கரை பகுதியிலே சுற்றுலா படகு மீது கடற்படையின் அதிவேக ரோந்து படகு ஒன்று மோதியதிலே பதிமூன்று பேர் உயிரிழந்ததாகவும் நூற்று ஒரு பேர் இப்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல செய்திகள் பத்திரிகை விளம்பரி பத்திரிகை தாங்கி வந்திருக்கிறது. அதிகளவான விளம்பரியினுடைய வாழ்த்து செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அதே போல கட்டுரைகளிடம் பிடித்திருக்கின்றன. வடக்கிலே சில அரசு அதிகாரிகளுக்கு ஏழைகளுடைய குரல் கேட்பதில்லை என ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திட அனுமதிக்க மாட்டோம், மக்களால் நிராகரிக்கப்பட்ட சிலர் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் மீண்டும் தங்களுடைய பதவிகளை பெறுவதற்காக அரசையும் மக்களையும் குழப்பும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக அவதானிகளும் அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்கக்கூடிய விடயங்களாக அவை அமைந்திருக்கின்றன. காவலாளியை கடித்தவர் கைது, யாழ் போதனாவிலே சம்பவம் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. நாட்டுக்கு அதிகளவு நன்மை பெறலாம், அதாவது இந்தியா போன்ற மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கின்ற நாடு, அந்த நாடோடு சேர்ந்து எட்கா என்கின்ற ஒப்பந்தத்தை செய்வது இலங்கைக்கு மிக பெரும் நன்மை பயக்கும் என மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். எனவே மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அது நன்மை பயக்கும் என தெரிவிக்கின்ற போது பொய்யான அறிக்கைகளையும் பொய்யான செய்திகளையும் இன வன்முறையை தூண்டுகின்ற வகையிலே கருத்துக்களை வெளியிடக்கூடியவர்களும் இவ்வாறு அரசுக்கு எச்சரிக்கை விடுகின்ற விட விதம் விதமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலே சரத் வீரசேகர, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச ஆகியோர் முன்னிலையில் இருக்கிறார்கள். எனவே அவை சார்ந்த செய்திகள் பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கின்றன. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையிலே நூற்றி இரண்டு மியன்மார் அகதிகளோடு கரையொதுங்கிய மரப்படகு புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பலர் பசியினால் மயக்கமடைந்திருக்கிறார்கள். ஆசிய அபிவிருத்தி வங்கியூடாக மின்சார சபைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் நிதி உதவி கிடைத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. எலிக்காய்ச்சல் நூற்றி இருபத்தொரு ஆக உயர்வடைந்திருக்கிறது. ஜனாதிபதி நிதியத்திலே முறை முறைகேடா பணம் பெற்ற அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுடைய இன்னும் ஒரு பட்டியல் அம்பலமாகும் அல்லது வெளியாகும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் அது தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். பல மில்லியன், முப்பது மில்லியன், நாற்பது மில்லியன், நூறு மில்லியன் வரைக்கும் பலர் கடன் கடனாக பெற்றிருக்கிறார்கள். அது வட்டி செலுத்தப்படுகின்ற விடயமா அல்லது உதவியாக கைமாற்றாக பெறுகின்ற பணமா என்கின்ற விடயங்களும் அவை சார்ந்த தரவுகளும் வெளிக்கொணரப்படும் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறை விவகாரம் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்ய உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த அரசுகளிலே பெரிய திருடர்களை விட்டுவிட்டு சிறிய திருடர்களை கைது செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பெரிய திருடர்களும் கைது செய்வதற்கு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே திருட ஒட்டுமொத்தமாக திருடர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதே பொதுவான நிலைப்பாடாகவும் இருக்கிறது. ஞானசார தேரரை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. மருத்துவர்களுடைய ஓய்வு வயது அறுபது மூன்றாக உயர்வடைந்திருக்கிறது. அமைச்சரவை அதற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இறக்குமதி அரிசிக்கு அறவிடுகின்ற வரியை குறைக்க வேண்டும் என எதிர்க்கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அருகம்குடாவிலே மீண்டும் படையெடுக்கும் சுற்றுலாவிகள் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு குறிகட்டுவான் ஆம்புலன்ஸ் படகு சேவை கடற்படையினர் முன்னெடுக்கவும் என கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட பாதுகாப்பு காரணமாக ஒரு குடிமகனுக்கு ஒரு துப்பாக்கி துப்பாக்கி உரிமம் தொடர்பாக அரசு முடிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மீள ஒப்படைக்காத துப்பாக்கிகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கப்படும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. மாவையின் தலைமையை தக்க வைக்க வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட நீதிமன்றத்திலே அது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விக்கி நிலைதான் அர்ஜுனா எம்பிக்கும் அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலிலே விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ஏற்படும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியினுடைய தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலத்திலே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோடு இணைந்து தேர்தலிலே போட்டியிடுவதற்கு நாங்கள் தற்போது தீர்மானித்திருக்கிறோம் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காலை உணவு கொடுப்பனவை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இது முன்பள்ளி சிறார்களுக்கு நிச்சயமாக செய்ய வேண்டிய விடயம். நாடு வங்குரோத்து நிலைமையில் இருந்து மீண்டு கொண்டிருக்கின்ற போது குடும்பங்கள் இன்னமும் பலர் துன்பத்திலே இருக்கிறார்கள். எனவே அங்கு முன்பள்ளியில் வழங்கப்படுகின்ற உணவு அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்து வருகிறது. எலி காய்ச்சல் பல்வேறு விலங்குகளிலும் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்கள பணிப்பாளர் வசீகரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல மத்திய குழுவிலிருந்து யாரையும் நீக்கும் அதிகாரம் செயலாளருக்கு கிடையாது, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் அதே செய்தி. தமிழரசு செயலாளருக்கு எதிராக சிவமோகன் வழக்கு தாக்கல், கட்சியின் மத்திய குழுவிலிருந்து யாரையும் நீக்க அதிகாரம் கிடையாது என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதிக்கு வரவேற்பு தெரிவித்த வடக்கு கடத்தொழிலாளர் இணையம் தொடர்பான ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அண்மையிலே இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அங்கு சென்று மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக பேசியிருக்கிறார். அதனை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனாலும் அது எழுத்து மூலமான ஒரு அறிவிப்பாக இல்லாதது குறித்து அவர்கள் தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்திய மீனவர்களுடைய விடயத்திலே மனிதாபிமான அணுகுமுறையா அது என்ன என டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் கேட்டிருக்கிறார். மனிதாபிமான நடைமுறை என்பது அத்துமீறி நட மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்களை அதற்கு அனுமதிப்பதா என அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவருடைய காலத்திலே மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்பாக பெரும் விமர்சனங்கள் இருந்ததையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இலங்கை அரசின் பொறுப்பு குரலை அர்த்தமுள்ளதாக்குவதற்கு உதவுங்கள், கனடிய அரசிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அகதிகளோடு நேற்று முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய படகு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாணய நிதிய கொள்கைகளிலிருந்து விலக்கினால் மீண்டும் நெருக்கடி வரும், அனுர அரசுக்கு ரணில் எச்சரிக்கை என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இலங்கைக்கு நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் கடன் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஒப்பந்தம் என்கின்ற விடயங்களும், அர்ஜுன மகேந்திர அர்ஜுன மகேந்திரனுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்த விடயங்கள். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து அனுர அரசு நீதியை நிலைநாட்டும் கர்தினால் மல்கம் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை அவர்கள் இந்த நம்பிக்கையை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த விடயம் என்னமும் முடிந்த பாடாக இல்லை. அவருடைய பங்கும் அதிலே அளப்பரியதாக இருக்கிறது. எனவே அவருடைய காலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அவர் இருக்கும்போதே ஒரு நீதி கிடைத்துவிட வேண்டும் என்பதிலே அவர் என்பதே அவருடைய உறுதியான நிலைப்பாடாகவும் இருக்கிறது. புதிய அரசமைப்பை அனுரவென்றாலும் நிறைவேற்றுவார் என எதிர்பார்க்கிறோம் என முன்னாள் சபாநாயகர் கரி ஜெயசூரிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக அவை அமைய பெற்றிருக்கின்றன. ஆழியவழியோடு இரவோடு இரவாக நடக்கும் பெரும் மணல் கொள்ளை கட்டுப்படுத்த நடவடிக்கை இல்லை என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தனியார் கல்வி நிறுவனங்கள் ஞாயிற்றுக்கிழமை இயங்காது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை மாலையிலும் இயங்கக்கூடாது என அண்மையிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. அரிசி இறக்குமதி செய்தும் தொடர்ந்து தட்டுப்பாடு, நுகர்வோர் தரப்பிலே விசனம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல எட்கா ஒப்பந்தம் பாதகமானது அல்ல என மத்திய வங்கியினுடைய ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. இறக்குமதியாகும் ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி அறவீடு நியாயமற்றது முஜீப் ரஹ்மான் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. இதனத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை உடனே நீக்கி தேர்தல் கால வாக்குறுதியை ஈடேற்றுக, ஒழுங்குமுறை சட்டங்களுக்கு எதிராக கூட்டுணைவு ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சீடோ புயல் தாக்கத்தால் நூறு பேர் பலி, ஐநூறு பேர் காயம். ஆப்பிரிக்க நாடுகளை புரட்டி போட்ட ஒரு புயலாக அந்த புயல் இருக்கிறது. அதன் காரணமான செய்திகளாகவும் அதன் காரணமான உயிரிழப்புகளை தாங்கிய செய்தியாகவும் அது பதிவாகி இருக்கிறது. புற்றுநோய் தடுப்பூசி கண்டுபிடித்தது ரஷ்யா. நோயாளர்களுக்கு இலவசமாக வழங்க முடிவெடுத்திருக்கிறார்கள். மிக சிறந்த ஒரு விடயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது உலக நாடு முழுவதற்கும் பெரும் ஒரு உதவியாக நிச்சயம் இருக்கும். பரஸ்பரம் குற்றம் சாட்டிய பாஜக காங்கிரஸ் கட்சிகள் தொடர்பான செய்தி இந்திய செய்தி பக்கத்திலே இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளிடம் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.